பச்சை தக்காளி போட்டு அரை கிலோ பச்சை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு. கருவேப்பிலை சேர்த்துருக்கு. அவியல் பண்ணதுக்கு மத்தி போட்டு அவியல் பண்ணதுக்கு ரெண்டு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வைக்கணும். தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க. தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்துருக்காங்க. ஏன்னா தக்காளியில் தண்ணி இறங்கும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்காங்க. ரொம்ப சேர்க்காண்ட, ஒரு அரை கிளாஸ். நல்லா மூடி வச்சு வேக வச்சாச்சுன்னா வெந்துடும். மூடி வச்சு வேக வைக்கட்டும். ஜீரகம் ஒரு கரண்டி இடித்து வச்சுருக்கு. அது கூட தேங்காய். தேங்காய் இது ரெடிமேட் தேங்காய். எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். மத்தி அவியல் தக்காளி பச்சை காயை போட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு ஒன்றும் சேர்க்கல. மஞ்சள் பொடி, உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கு. ஜீரகம் இடித்து வச்சுருக்கு. இனிமேல் கழுவி வச்சுருக்க மீனை சேர்க்கணும். கழுவி வச்சுருக்க மீனை அப்படி சேர்த்துற வேண்டியதுதான். இடித்து வச்சுருக்க தேங்காய் ஜீரகமும் சேர்த்துருக்காங்க. கிண்டாதங்க, உடஞ்சிரும். பச்சை தக்காளிக்காய் அவியல் நெத்து. மத்தி மீன் அவியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.